ஜமாத் தலைவர்களுக்கும் இஸ்லாமிய சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த அன்பார்ந்த பணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நபரின் ஒரு நிகழ்வில் பங்கேற்பதற்காக வருகை தரக்கூடிய சூழல் அமைந்தது குறிப்பாக ஒரு அனைவருக்கும் நன்கு அறிமுகமான இந்த பகுதியை சார்ந்த சிவ சிவச்செல்லபாண்டியன் அவர்களின் அருமை புனியார் கடந்த அக்டோபர் பதிமூன்றாம் தேதி காலமாகிவிட்டார் அதனால் அவரை சந்தித்து ஆறுதல் சொல்வதற்காக வரும் சூழலில் இஸ்லாமிய சுற்றியவர்கள் அனைவரையும் சந்திக்கிற ஒரு நல் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது தொழுகை நேரத்தில் வருகை தரக்கூடிய பிறகு நான் எடுத்தோரும் பயணம் செய்ய வேண்டும் நாளை விழுந்து நாடாளுமன்றம் கூடுகிறது இன்றைக்கே நான் நாளை செல்ல வேண்டும் ஒரு சூழல் ஒன்றை முன்னால் பெற்று வந்திருக்கிறேன் வைத்திருக்கிற நம்பிக்கைக்கும் வசதிகளுக்கும் நான் சொல்ல வருகிறேன் எங்கே சென்றாலும் எந்த மாவட்டமாக இருந்தாலும் எந்த ஊராக இருந்தாலும் அங்குள்ள இஸ்லாமிய சட்டங்களை சந்திப்பதும் அவர்களோடு சில நிமிடங்கள் குறைவாக விடுப்பது தொடர்ந்து நடைமுத்து வருது பெருமை தருகிறது மகிழ்ச்சி தருகிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி பேரூரரசு வராத காலத்திலேயே ஒரு இயக்கமாக இருந்த காலத்திலேயே சிறுபான்மை சமூறுத்தரின் நலன்களுக்காக உருக்கி குரல் எழுப்பிய ஒரு இயக்கம் இன்றைக்கு அரசியல் வழக்கமாக மாறிய நிலையிலும் இஸ்லாமிய திருத்தகள் உள்ளிட்ட சிறுபான்மையினரின் நலன்களை முன்னிறுத்தி களப்பணிகள் ஆற்றி வருகிறோம் அந்த அடிப்படையில் தான் நமக்கிடையிலான இந்த நட்புறவு நல்லுறவாக வலுப்பெற்று வருகிறது அதை எண்ணி நான் பெருமை பெருமைப்படுகிறேன் இஸ்லாமியர்களை அந்நியர்கள் என்பதை போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிற முயற்சி மண்ணுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தமில்லை என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிற முயற்சி சில மதவாத கரால் திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது இந்த மண்ணின் மைந்தர்கள் இந்த மண்ணின் பூர்வீக குடிகள் இன்றைக்கு கோடிக்கணக்கான இஸ்லாமியர்கள் இந்தியா எங்கள் தாய்நாடு இஸ்லாம் எங்கள் வழிபாடு என்று சொல்லக்கூடிய வகையில வாழ்ந்து கொண்டிருக்கிறார் நாட்டுக்கு எதிராக ஒரு நேரம் இஸ்லாமிய சொந்தங்கள் சிந்தித்து ஆனாலும் சில மதவாத அமைப்புகள் அரசியல் ஆதாயம் கருதி இஸ்லாமியர்களை தீவிரவாதிகள் என்பதைப் போலவும் தேச விரோதிகள் என்பதைப் போலவும் அந்நியர்கள் என்பதைப் போலவும் தொடர்ந்து கருத்து புரப்பி வருவதை நாம் அறிவோம் அவை விடுதலை சிறுத்தைகள் வாதாடு அவர்கள் இந்த மண்ணின் பூர்வீக குடிகள் மண்ணை நேசிப்பவர்கள் ஏற்றுக்கொண்ட வழிபாட்டு முறையில் வேறுபாடு இருக்கலாம் ஆனால் இந்த நாட்டின் விடுதலை போராட்டத்தில் பங்கேற்றதாக இருந்தாலும் கல்வி வளர்ச்சியில் பங்கேற்றதாக இருந்தாலும் பொருளாதார வளர்ச்சியில் அளித்த பங்களிப்பாக இருந்தாலும் பலருக்கு சலைக்காரர்கள் இஸ்லாமியர்கள் மண்ணுக்காகவும் மண்ணின் வளர்ச்சிக்காகவும் இஸ்லாமியர்கள் பங்களிப்பாக இருக்கிற போது எப்படி அவர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை பரப்பலாம் என்று கேள்வி எழுப்புகிற இயக்கம் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி டெல்லியிலே இந்தியா கேட் என்ற ஒரு இடம் இருக்கிறது இந்தியா கேட் ஆகிய மிகப்பெரிய ஒரு ஆர்ச் வளைவு நினைவு சின்னம் எழுப்பப்பட்டிருக்கிறது நூற்று கணக்கான விடுதலை போராட்ட வீரர்களின் பெயர்கள் செலுத்தப்பட்டிருக்கின்றன அந்த பெயர்களில் கணிசமான அளவிலே இஸ்லாமியர்களின் பெயர்கள் இடப்பட்டிருக்கின்றன நாட்டுக்காக விடுதலைக்காக போராடி வியத்தவர்களின் இஸ்லாமியர்கள் கணிசமான படை வீரர்களாக படை தளபதிகளாக இருந்திருக்கிறார்கள் தியாகம் செய்திருக்கிறார்கள் அப்படிப்பட்ட மக்களை மதிப்பு சம்பந்தம் என்பதைப் போல திட்டமிட்டு அவரூறு பரப்பி வெறுப்பு அரசியலை விதைத்து சமூகத்தினரிடையே பிரவினை ஏற்படுத்தக்கூடிய வேலைகளில் சிலர் ஈடுபட்டு வருவதைத்தான் நாம் எோம் தீவிரவாதம் அல்லது பயங்கரவாதம் என்ற கருத்துக்களுக்கு ஒருபோதும் இடம் கொடுப்பதில்லை பாகபஸ்மி இடிக்கப்பட்ட போது கூட இஸ்லாமியர்கள் இந்த வந்தொழி வெளியாட்டத்தில் ஈடுபடவில்லை தமிழ்நாடு எந்த பாதிப்பும் இல்லாத வகையிலே அமையாக இருக்கிறது இந்துக்களும் இஸ்லாமியர்களும் சகோதரர்களாக வாழக்கூடிய அளவுக்கு சகோதரத்து தான் இங்கே வளர்ந்து வளர்ந்திருக்கிறது மேம்பட்டிருக்கிறது ஒரு நாளும் இந்துக்களை இஸ்லாமியர்கள் வகையாக இல்லை இஸ்லாமியர்களை இந்து சமூக மக்கள் சாதாரண மக்கள் எதிராக பார்த்தது அதனால்தான் வட இந்திய இந்த அரசியல் வெறுப்பு அரசியல் தமிழ்நாட்டிற்குள் நுழைந்துவிடக்கூடாது என்று நாம் கவலைப்படுகிறோம் அவர்களுக்கான அரசியல் இங்கே கூடாது என்று கவலைப்படுகிறோம் இங்குள்ள மக்கள் ஒற்றுமையை அது சீர்குலைத்துவிடும் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் மருத்துவர்களுக்கும் இடையிலே நிலவுகிற நீடிக்கிற சகோதரத்துவத்தை அது பால்படுத்திவிடும் ஒற்றுமையை சிதைத்துவிடும் ஆகவேதான் அந்த மதவாத சக்திகள் வளரக்கூடாது என்று நாம் பதைக்கிறோம் வளருவதற்கு இடம் கொடுக்கக்கூடாது என்று நாம் அச்சப்படுகிறோம் அப்படிப்பட்ட புரிதல் உள்ள ஒரு இயக்கம் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த அடிப்படையில் தான் அந்த புரிதலின் அடிப்படையில் தான் தேர்தல் முடிவுகளை கூட விடுதலை கட்சி எடுக்கிறது ஆதாயம் கருதி அந்த முடிவையும் நாம் எடுத்ததில்லை கூடுதலான இடங்கள் கூடுதலான பதவி கூடுதலான அதிகாரம் எங்கே கிடைக்குமோ அங்கே வரலாம் எல்லாம் கருதாமல் நாட்டை மக்களையும் காப்பாற்ற எதுவும் சிறந்ததோ சிறுபான்மையினரின் உரிமைகளை பாதுகாக்க எது ஏதுவாக இருக்குமோ இந்துக்களுக்கும் இஸ்லாமிகளுக்கும் இடையில் நல்லிணக்கத்தை பேருவதற்கு எது பாதுகாப்பாக இருக்குமோ அந்த அடிப்படையில் சிந்தித்துதான் குறைத்த சிறுத்தைகள் கட்சி தேர்தல் உறவையும் கூட்டணி உறவை தீர்மானிக்கிறது வாய்ப்பில்லாமல் நாம் ஒரு இடத்திலே முடங்கி விளக்கவில்லை வாய்ப்புகள் இருந்தாலும் அது நாட்டுக்கு நல்லதா என்றுதான் நாம் கணக்கிட்டு பார்க்கிறோம் மக்களுக்கு நல்லதா என்றுதான் கணக்கிட்டு பார்க்கிறோம் தனிப்பட்ட முறையில் எனக்கோ என்னை சார்ந்த சிலருக்கோ பயன்பெறும் என்ற அடிப்படையில் எந்த முடிவையும் நான் இதுவரையில் கிடைத்ததில்லை அது நம்முடைய நோக்கமும் இல்லை நம்முடைய இயக்கம் நல்ல நல்ல வளர்ந்தால் அழுத்தமாக வளர வேண்டும் வலுவாக வளர வேண்டும் அனைத்து தரப்பு மக்களின் எவர்கோவித்த ஆதரவை பெற வேண்டும் மக்கள் நலன்களை முன்னிறுத்தப்பட வேண்டும் சிறுபான்மையினரின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்கிற அந்த அடிப்படையில் தான் தேர்தல் களத்திலும் சிறுத்தைகள் ஆழ்ந்து சிந்தித்து ஒருமுறை ஒருமுறைக்கு பலமுறை திருத்தமாக சிந்தித்து முடிவெடுக்கிறோம் எடுத்த முடிவில் உறுதியாக இருக்கிறோம் உறுதியான முடிவை நீட்டிக்கிறோம் இதுதான் நம்முடைய அனைத்து உரை நாடாளுமன்றத்திலே நான் பேசுகிற போது பேச்சின் இறுதியில அல்லாஹ் அக்கர் ஜெயமே என்று முழங்கி அது அந்த அறிவித்திருப்பிலே பதிவாகிறது திட்டமிட்டு இதைத்தான் பேச வேண்டும் என்று எண்ணி நான் கோடவில்லை அவர் இப்படி இன்றைக்கு அவையிலே பேச வாய்ப்பு கிடைத்தால் இந்த முழக்கத்தை எடுப்பு என்று நான் யோசிக்கவில்லை ஏனென்றால் பேசுவதற்கு அனுமதி கிடைக்குமோ கிடைக்காதோ என்ற நிலைதான் ஒவ்வொரு நாடும் இரண்டு உறுப்பினர்களை கொண்ட கட்சிகளுக்கு சில நாட்களில் அனுமதி இல்லாமல் கூட தெரியும் நேரம் ஆகிவிட்டது முடிக்கிறோம் என்று முடித்து விடுவார்கள் ஆகவே இன்றைக்கு பேச வாய்ப்பு கிடைக்கும் என்பதை உறுதியாக சொல்ல முடியாது உட்கார்ந்திருப்போம் மணிக்கணக்களை காத்திருப்போம் வாய்ப்பு கேட்டு மீண்டும் மீண்டும் எழுதி கொடுப்போம் காத்திருந்து நான்கு மணி நேரம் ஐந்து மணி நேரம் என்று அந்த அவையிலேயே காத்து கிடந்து அனுமதி வாக்கி பேச முயன்றால் இரண்டே நிமிடங்களில் பேச்சை நிறுத்தச் சொல்லி கட்டளை விடுவார் அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி அந்த சூழலில் ஒருமுறை நான் இஸ்லாமியர்கள் தொடர்பான பிரச்சனையை பேச முடிந்தது அந்த நேரம்தான் கர்நாடகாவிலே ஒரு பள்ளியிலே மாணவர்களிடையே ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லி ஒரு கும்பல் அழுத்தம் கொடுத்து மாணவர்களை தேர்ந்து அழுத்தம் கொடுத்தார்கள் அப்போது ஒரு சகோதரி அதற்கு இணங்காமல் அல்லாஹு அப்படி முழக்கமிட்டவாறே படுப்புக்கு போன காட்சியை நான் ஊடகங்களில் பார்த்து போனேன் அந்த துணிச்சலை கண்டு அது எந்த அடக்குமுறைக்கும் பணியாமல் அச்சுறுத்தலுக்கும் இணங்காமல் நீ சொல்லி அதை நான் செய்ய வேண்டும் என்று கட்டாயம் இல்லை எனக்கு ஒரு சுதந்திரம் இருக்கிறது நான் என்னுடைய நம்பிக்கையை ஒருமு இழந்துவிட மாட்டேன் என்கிற அந்த புரிதலோடு அது அல்லாஹற்ற என்று கைகளை உயர்த்தி உயர்த்தி முழக்கமிட்டவாறே வலுப்பறைக்கும் சென்ற காட்சி எனக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது அதன் விளைவுதான் என்னையும் அறியாமல் நான் மக்களவையிலே அல்லாஹு அக்கர் என்று முழங்கி அமர்ந்தேன் எந்த முன்னேற்பாடும் இல்லை அதாவது முன் யோசனை கிடையாது அதாவது திட்டமிட்டு நான் அப்படி பேச அந்த உணர்வு ஏன் அந்த உணர்வு அந்த உந்துதல் எழுந்தது என்றால் சிறுபான்மைகள் நலன்களுக்கு எதிராக பாதுகாப்புக்கு எதிராக திட்டமிட்ட ஒரு வெறுப்பு அரசியலை மாணவச் சமூகத்திலும் பரப்புகிறார்கள் என்கிற ஒரு எவ்வளவு எரிச்சலாக இருக்கும் கவலையாக இருக்கும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் ஏதோ அரசியல்வாதிகள் மேடைகளில் பேசுகிறார்கள் சரி அரசியல்வாதிகள் நாடாளுமன்றத்திலே பேசுகிறார்கள் சரி ஆனால் அவர்கள் பள்ளிக்கூடங்களிலும் உழைத்து அவர்களுக்கு காவித்துறிகளை கொடுத்து அதை நீங்கள் அணிந்து செல்ல வேண்டும் ஜெய் ஸ்ரீராம் என்று முழக்கம் எழுப்ப வேண்டும் என்றெல்லாம் அந்த இளம் பிச்சுகளில் உள்ளத்திலேயே அப்படிப்பட்ட அரசியலை விதைக்கிறார்கள் என்கிற போது அதை ஒரு பள்ளி மாணவியாக இருந்து அந்த தங்கை எதிர்கொண்ட விதம் அதை அணுகிய முறை அவ்வளவு முதிர்ச்சி நிறைந்ததாக இருந்தது கொஞ்சம் கூட அச்சப்படவில்லை அதுதான் உண்மையான புகைப்பணம் என்பது அந்த கேப்புளம் உள்ள அந்த தங்கையை ஊக்கப்படுத்தக்கூடிய வகையில் உடனே எதிர்வினையாக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் என்னையும் அறியாமல் ஏற்பட்ட அந்த உந்துதலின் விளைவாக நான் அன்றைக்கு நாடாளுமன்றத்தின் மக்களவையிலே அப்படி அது எந்த உள்நாக்கமும் இல்லை இஸ்லாம் ஒருபோதும் எதிராக வெறுப்பு அரசியலை பேசி நாம் பார்த்ததில்லை இஸ்லாமிய அமைப்புகள் யாரும் ஒரு குறிப்பிட்ட அமைப்பையோ கட்சியையோ சுட்டிக்காட்டி அவர்களுக்கு எதிரான அவதூறுகளை பரப்பி நாம் கேள்விப்பட்டதில்லை யாருடைய நம்பிக்கையையும் அவர்கள் இழந்து பேசியதில்லை தங்களுடைய நம்பிக்கை தங்களுக்கு மற்றவர்களின் நம்பிக்கை மற்றவர்களுக்கு

அனது இழிவானது என்றோ யாருடைய மனதில் உட்படுத்தக்கூடிய வகையில் பரப்புரை மேற்கொண்டதாக நாம் பார்க்கிறேன் அப்படி பிற சமூகத்தினரை மதிக்கக்கூடிய பிற சமூகத்தினரின் உணர்வுகளை மதிக்கக்கூடிய ஒரு பெருந்தன்மையை இஸ்லாம் இஸ்லாமியர்களுக்கு கற்றுக்கொள்கிறது இந்த சகோதரத்துவத்தை இஸ்லாம் மார்க்கம் அதனை பின்பற்றக்கூடிய மக்களுக்கு கற்றுக் யாராயிருந்தாலும் எந்த மொழியை பேசினாலும் எந்த மதத்தை சார்ந்திருந்தாலும் எந்த கடவுளை வெளிப்பட்டாலும் எந்த நம்பிக்கையை கொண்டிருந்தாலும் அவர்களை சகோதரர்களாக பாதிக்க வேண்டும் என்கிற ஒரு பண்பை பண்பாட்டை மாண்பை இஸ்லாம் கற்றுக் கொண்டிருக்கிறது அதனால்தான் யாராயிருந்தாலும் கை குலுக்கி மாறுபுடன் கட்டி தழுவி ஆரை தழுவி ஆகிடத்திலே அன்பை வெளிப்படுத்தும் இஸ்லாம் சமூகம் வெளிப்படுகிறது அப்படிப்பட்ட மக்களை இந்த மண்ணுக்கு எதிரானவர்கள் இந்த மக்களுக்கு எதிரானவர்கள் இந்த தேசத்திற்கே எதிரானவர்கள் என்பதை கூட திட்டமிட்டு உயுரைகளை பரப்புவது ஏற்புடையதில்லை அதே விடுதலை சிறுத்தைகள் கடுமையாக எதிர்த்து விமர்சித்து அப்படி சகோதரத்துவத்தை பேணக்கூடிய ஒரு சமூகத்தை மக்களிடமிருந்து அந்நியப்படுத்துகிற முயற்சி கூடாது என்று பணி செய்கிற இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த புரிதலோடு எங்கள் பணி தொடரும் மீண்டும் எந்த ஆதாயமாக்கும் இல்லாமல் இந்த களத்தில் சிறுத்தைகளில் பணிகள் எப்பொழுது போல் ஈதியத்தோடு தொடர் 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 என்பதை நிஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து உங்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமாக நானும் எனது தலைமையிலான அந்த இயக்கம் எம் நன்றி பொறுப்போடு செயல்படும் இதை தெரிவித்து நடிக்கிறேன் நன்றி வணக்கம்